காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி நூற்று நாற்பத்தி ஏழு. ஆச்சாரத்தில் நீக்குப்போக்கு. வர்ண தர்மம், ஆசிரம தர்மம், ஆபத் தர்மம், யாத்ரா தர்மம் என்று வித்தியாசமாக இருப்பதைப் போலவே பிரதேசத்தை பொறுத்தும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக போக சாஸ்திரம் இடம் கொடுத்திருக்கிறது. சீதோஷ்ணத்தில் இருக்கும் வித்தியாசத்துக்கும் ஹிமாலயன் ரீஜனுக்கும் ராஜஸ்தான் பாலைவனத்துக்கும் எத்தனை வித்தியாசம்! இந்த பெரிய தேசத்தில் ஒவ்வொரு பிரதேசத்தில் வெவ்வேறு நூற்றாண்டுகளில் வந்து மோதின அந்நிய தேச கலாச்சாரத்தின் செல்வாக்குக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தும் பிராந்திய ரீதியில் ஆச்சார அனுஷ்டானங்களில் சில வித்தியாசங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. இதை தேசாச்சாரம் என்கிறோம். அடிப்படையில் ஒரே சாஸ்திரம்தான் என்றாலும் சில விஷயங்களில் பிரதேச ஆச்சாரங்கள் என்று மாறுபட்டு அங்கங்கே இருக்கின்றன. அங்கங்கே உள்ளவர்களில் பரமசிஷ்டர்களும் அந்த ரீஜனல் ஆச்சாரப்படிதான் செய்கிறார்கள். புருஷர்கள் எல்லாரும் தேசம் பூராவும் பஞ்சகச்சம்தான். பெங்காலி பாபு அதை சொருகாமல் அப்படியே விட்டாலும் இது ஒரு சின்ன டிஃபரன்ஸ் தான். ஆனால் ஸ்திரீகளை பார்த்தால் நம்மூரிலேயே ஐயருக்கும் ஐயங்காருக்கும் கட்டு வித்தியாசம். கன்னட தேசத்தில் ஒரு மாதிரி, மகாராஷ்டிரத்தில் வேறே ஒரு தினுசு. இதிலெல்லாம் கச்சம் உண்டு. வடக்கேயோ ஸ்திரீகள் உடுத்துவதில் கச்சம் போடுவதில்லை. அங்கே குஜராத், யூபி, காஷ்மீர், பெங்கால் ஒவ்வொன்றிலும் ஸ்திரீகளுக்கு வெவ்வேறு கட்டு இருக்கிறது. இங்கேயே மலையாளத்தில் கச்சம் இல்லாமல் முண்டு என்று உடுத்துகிறார்கள். இதெல்லாம் அந்தந்த தேசாச்சாரமாக மதிக்கப்படுகின்றன. சமீப காலத்தில் உண்டாக்காமல் நெடுங்காலமாக ஒரு ட்ரெடிஷனாக வந்து அங்கங்கே உள்ள சாஸ்திரஜர்களும் அனுசரித்த எதற்குமே சாஸ்திர சம்மதம் உண்டு. இப்படியே குலாச்சாரம் என்று ஒன்று. இதில் குடும்பங்களுக்கிடையில் வித்தியாசமான வழக்கங்களை பார்க்கிறோம். சாதாரணமாக ஒரு கல்யாணத்தில் இது நன்றாக தெரியும். பிள்ளையாத்தில் இப்படி இப்படி வழக்கமாம், அப்படித்தான் செய்யணும் என்பார்கள். நாந்தி, விரதம், கன்னியாதானம், பாணிகிரகணம், மாங்கல்யதாரணம், சப்தபதி, பிரவேச ஹோமம், ஔபாசனம் முதலியன எல்லாருக்கும் ஒரே மாதிரிதான் பெரும்பாலும் இருக்கும். இதிலேயும் கூட யாரார் எந்த சூத்திரமோ அதன்படி வித்தியாசம் இருந்தாலும் இந்த பெயர் உள்ள சடங்குகள் எல்லாருக்கும் காமன் தான். ஆனால் இது தவிர பல விஷயங்களில் வித்தியாசம் இருக்கும். திவச சமையலில் கூட இன்ன இன்ன சேர்க்கலாம், சேர்க்கக்கூடாது என்பதற்கு குல ஆச்சாரப்படி வித்தியாசம் இருக்கிறது. ஒரே ரூலில் எல்லாரையும் கட்டி போடுவதில் ஏற்படும் சிரமங்கள் இல்லாமல் இருக்கவே இப்படி தேசம், காலம், இடம் போன்றவற்றிற்கு நெகிழ்ந்து கொடுத்து ஆபத் தர்மம், யாத்ரா தர்மம், தேசாச்சாரம், குல ஆச்சாரம் ஆகியன ஏற்பட்டிருக்கின்றன. ஆபத் தர்மம், யாத்ரா தர்மம் என்று நடுநடுவே சொன்னேனே, இவை தாக்ஷண்யத்தின் பேரில் ஏற்படுத்தினவை. சில விதமான சந்தர்ப்பங்களில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சாஸ்திர ரூல் படி செய்யவே முடியாமல் இருக்கும்போது ரூல்களை ரிலாக்ஸ் செய்து கொடுத்து இந்த ஆபத் தர்மம், யாத்ரா தர்மம் முதலியவற்றை சாஸ்திரமே அனுமதித்திருக்கிறது. வெளியூர்களுக்கு போகிற போது எல்லா ஆச்சாரங்களையும் அனுஷ்டிக்க முடியாவிட்டாலும் முடிந்த மட்டும் பண்ணுவதே போதும் என்று யாத்ரா தர்மத்தில் இருக்கிறது. தனி ஊரில் சொந்த வீட்டில் அத்தனை ஆச்சாரங்களையும் பின்பற்றத்தான் வேண்டுமென்றாலும் வெளியூரில் அவற்றில் பாதி பண்ணினாலும் போதுமானது என்று கூட இருக்கிறது. செங்கல்பட்டில் வீடு, மெட்ராஸில் ஆஃபீஸ், இல்லாவிட்டால் எப்போதும் டூரில் போகிற வேலை என்று இருக்கும் இக்காலத்தில் இம்மாதிரி லீனியன்ட் ரூல்களை சொல்வதற்கே பயமாயிருக்கிறது. இருக்கிற ஆச்சாரத்தையும் ஜனங்கள் விட்டுவிடுவதற்கு நானே வழி சொல்லி கொடுத்த மாதிரி ஆகிவிடக்கூடாதே. யாத்திரையையும் வெளியூர் வாசத்தையும் சாஸ்திரம் நினைத்தது உத்தியோக நிமித்தமாக, உதர நிமித்தமாக அல்ல. ஏதோ க்ஷேத்ராடனம் அல்லது ஒரு கல்யாணம், இல்லாவிட்டால் பந்துக்களின் மரணம், இம்மாதிரி காரணத்துக்காக எப்போதாவது பிரயாணம் பண்ணுவதைத்தான் சாஸ்திரக்காரர்கள் நினைத்தார்களே தவிர ஜீவனோபாயத்துக்காக நித்தியப்படி யாத்திரை செய்வதை அல்ல. பூர்ண உபவாசம் முடியாவிட்டால் பழம் பால் சாப்பிடலாம். பக்குவ அன்னத்துக்கு உள்ள சேஷ தோஷம் தைல பாகத்துக்கு, அதாவது எண்ணெய் அல்லது நெய்யில் வறுத்த பக்ஷணம், வறுவல் முதலானவற்றுக்கு இல்லை. மடி குறைவானவர்களிடம் தீர்த்தம் வாங்கி சாப்பிடும்படி நிர்பந்தம் ஏற்பட்டால் அதில் கொஞ்சம் மோரை தெளித்து கொண்டால் தோஷ பரிகாரம் என்றெல்லாம் பல எக்ஸம்ஷன் கொடுத்திருப்பது தாக்ஷண்ய நோக்கில்தான். பலகீனர்களிடம் உள்ள கருணையாலேயே அவர்களுக்கு விரத உபவாசங்கள் வேண்டாம், நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கு இல்லை என்று வைத்திருக்கிறது. இதே மாதிரி ஆபத்து காலத்தில் அநேக ஆச்சார கட்டுப்பாடுகளை தளர்த்தி கொடுத்து ஆபத் தர்மம் என்பதாக ஏற்படுத்தியிருக்கிறது. அப்போதும் கூட எங்கே அடியோடு முடியவில்லையோ அங்கேதான் ஆச்சாரத்தை தளர்த்தலாம், முடிந்த இடத்தில் பின்பற்றத்தான் வேண்டும். திருஷ்டாந்தமாக உபனிஷத்திலேயே ஒரு கதை வருகிறது.